ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிவரிக்கு வந்து ஜிஹெச்சுக்கு போகலாமா வேணாமா அப்படின்றது தான் ஒரு வீடியோ. தாங்க முடியாத பார்த்தீங்கன்னா அவ வந்து எனக்கு விஷ ஊசி போட்டு கொன்னுடுங்க அப்படின்ற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு போயிட்டாலே அது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிவரிக்கு வந்து ஜிஹெச்சுக்கு போகலாமா வேணாமா அப்படின்றது தான் ஒரு வீடியோ. என் இது வந்து எதனால் நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா என்னோட சொந்த அக்கா தான். அவங்களுக்கு வந்து டெலிவரி வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஜிஹெச்க்கு தான் கூப்பிட்டு போயிருந்தோமே. ஆனால் அங்கேருந்து நாங்கள் அடுத்து வந்து ப்ரைவேட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டோம். எதனால என்ன ரீசனு அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவள் வந்து வலி தாங்க முடியாத பார்த்தீங்கன்னா அவள் வந்து எனக்கு விஷ ஊசி போட்டு கொன்னுடுங்க அப்படின்ற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு போயிட்டாலே. இன்னும் ஒரு நைட் ஒரு ஏழு மணி இருக்கும். நாங்கள் எல்லாருமே வாசலில் தான் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோமே. அப்போ தான் எங்கள் அக்காவுக்கு வந்து எங்கள் வீட்லேயே வந்து பனிக்கூடம்லாம் உடஞ்சிருச்சு. பனிக்கூடம் உடஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நாங்கள் உடனே பக்கத்துலேயே எங்களுக்கு அவங்கவுங்க ஏரியா நர்ஸிங் ஏரியாவுக்கு வந்து ஒவ்வொரு ஜிஹெச் இருக்குல்ல, அந்த ஜிஹெச்சுக்கு தான் ஃபர்ஸ்ட் கூட்டிகிட்டு போயிருந்தோமே. அவங்க என்ன சொன்னாங்க வந்து யூட்ரஸ் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை, கர்ப்பப்பை வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை, இன்னும் டூ பாயிண்ட் தான் ஓப்பன் ஆயிருக்குது, டெலிவரி ஆகிறதுக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் வந்து ஓப்பன் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாமே அவங்க அங்கேயே தான் வச்சுருந்தாங்களே அந்த ஜிஹெச்ல தான். ஆனால் இன்னும் முடியல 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 அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா அவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்திருந்தா அது வந்து உண்மையிலுமே டெ அங்கேயே டெலிவரி ஆயிருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா. ஆனால் அங்கே ஆகவே இல்லை. நாங்கள் இங்கே நைட்லேயே அவள் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து அவளுக்கு லைட்டாக பெயின் வந்துச்சு. அதுக்காண்டி நாங்கள் ஜிஹெச்சுக்கு வந்து கூப்பிட்டு போயிருந்தோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து சும்மா பெயின் தான், அது வந்து டெலிவரிக்குள்ள பெயின் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. வீட்டில் வந்து ஒரு கஷாயம் வச்சு குடிச்சு பாருங்க, அந்த கஷாயம் குடிச்சா வந்து டெலிவரி பெயினாக இருந்தால் ரொம்ப அதிகமாக இருக்குமா, அப்படி டெலிவரி பெயின் இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாகிடும், அதை வச்சு நீங்கள் டெ பெயின் அதிகமாக வந்துச்சுன்னா நீங்கள் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் ஒரு ஏழு மணி இருக்கும். அப்போ லைட்டாக வலிக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. நாங்கெல்லாம் ஒரு வாசல்ல தான் உட்காந்து கதை பேசிட்டு இருந்தோமே. பார்த்தா அவளுக்கு வந்து டெ பனிக்கூடம் வந்து அங்கேயே வாசல்லே உடஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, அதான் பனிக்கூடம் அந்த மாதிரி தான் இருக்கும், பனிக்கூடம் தண்ணி வந்து அந்த மாதிரி தான் இருக்கும்னு எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவள் தான் ஏம்மா பாராமா என் நைட்டு ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு அப்படின்னு தான் அவ சொன்னாலே. அதை பார்த்துட்டு தான் நாங்கள் எங்கள் அம்மா தான் கண்டுபிடிச்சாங்க, ஒருவேளை அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூப்பிட்டு போனோமே. இங்கேருந்து எங்கள் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும், அது பக்கத்தில் தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து நைட்டு ஃபுல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு இங்கே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மணி இருக்கும். அப்போ தான் வந்து திருவண்ணாமலை ஜிஹெச்சுக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. அங்கே போனோடனே அங்கே அதான் எங்கள் ஹாஸ் எங்கள் ஊருக்கு வந்து அதான் பெரிய ஹாஸ்பிட்டலு. அங்கே போனோடனே ஃபர்ஸ்ட்டு வந்து பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க, யூரின் டெஸ்ட் எடுப்பாங்க. மொதல் அட்ரஸ் எல்லாம் எழுதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து டெ டெலிவரி வார்டுக்குள்ளேயே கூப்பிட்டு போவாங்களே. ஆனால் அங்கே போனோடனே அவளுக்கு வந்து பெயின் வந்து ரொம்ப அதிகமாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவளால் ஒன்றுமே பண்ணவே முடியாத அளவுக்கு எனக்கு விஷ ஊசியாவது போட்டு கொன்னுடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவள் ஆயிட்டா. ஆனால் நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து இந்த டெலிவரி பெயின்லேருந்து கடந்து வந்தவங்களால மட்டும்தான் அது சொல்ல முடியுமே. டெலிவரி பெயின் வந்து எப்படி இருந்துச்சு, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சும்மா பேசுகிறவங்களால ஒன்றும் ப சொல்ல முடியாது அதோட பெயின் எப்படி இருந்துச்சுன்னு. ஆனால் நான் வந்து அவளை பார்த்ததால நான் வந்து சொல்கிறேன் அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, என்ன பண்ணியிருப்பா அப்படின்ட்டு. அப்போ வந்து மொதல் வந்து அங்கே போய் அட்ரஸ்லாம் எழுதி போட்டு மொதல் டோக்கன் போடுன்னு சொன்னாங்க. டோக்கன்லாம் போட்டுட்டு போய் பிளட் டெஸ்ட்டுக்கு கொடு அப்படி இப்படின்னு நிறையா இது ஃபார்மாலிட்டிஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அவளால் வந்து வலியே தாங்கவே முடியல. அப்புறம் ஒரு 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 எட்டரை இருக்கும் காலையில், நாலு மணிக்கு அங்கே போனது, விடியற் காலம்பற நாலு மணிக்கு போனது, எட்டரை வரைக்குமே ஏழரை வரைக்குமே எதுவுமே கவனிக்கவே இல்லை. இவ ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு ரொம்ப வலிக்குதே என்னை பாருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ போயிட்டா. ஆனா வந்து அங்க வந்து நம்ம பிரைவேட்னா வந்து நம்மளுக்கு வந்து உடனே கூப்பிட்டு வந்து நம்மளை பார்ப்பாங்க. ஆனா ஜி GH பொறுத்த வரைக்கும் நம்ம மட்டும் அங்கே பேஷண்ட் இல்லைல்ல, நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாரையும் சேர்த்து தான் அவங்க பார்ப்பாங்களே. அப்புறமேட்டுக்கு நாங்கள் ப்ரைவேட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். ப்ரைவேட்டுக்கு கூப்பிட்டு போனோடனே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் இவ வந்து ரொம்ப வலி ஆகி போயிடுச்சு. அங்கே போனோடனே என்ன சொன்னாங்க, ஸ்கேன் பண்ணி பார்த்தாதாம்மா நான் எதாக இருந்தாலும் சொல்லுவேன் அப்படின்னோடனே இவ என்ன சொன்னா, எனக்கு வந்து ஆப்ரேஷனாவது பண்ணிடுங்க, இல்லைன்னா எனக்கு விஷ ஊசியை போட்டு கொன்னுடுங்க, என்னால் இந்த வலியை தாங்க முடியல அப்படின்னு சொன்னாலே. ஆனால் டாக்டர்ஸுங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் அந்த இடத்துல தான் புரிஞ்சுக்கிட்டேனே, எந் எந்த ஒரு டாக்டராக இருந்தாலுமே மொதல் வந்து நார்மல் டெலிவரிக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. எவ்வளோ வலி இருந்தாலும் சரி அது வந்து மொதல் நார்மல் டெலிவரி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு தான் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் அவங்க வந்து சிசேரியனுக்கே போகிறாங்க. அது வந்து அந்த இடத்துல நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொதல் ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்த்து, ஏன்னா நாங்கள் அந்த வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவளுக்கு ஒரு டைம் கூட நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கோ இல்லை எதுக்குமே நாங்கள் போனதே இல்லை. புதுசாக போனதால தான், வலி தாங்க முடியாதன்ட்டு போனதால தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனது. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு பேபி எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் வந்து உனக்கு பனிக்குடம் உடஞ்சி பத்து மணி நேரம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, நீ தான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவ வந்து சரின்னு சொல்லிட்டு அங்கே லேபர் வார்டுக்குள்ளே கூப்பிட்டு போய் பத்தே நிமிஷம் தான் அதுக்குள்ளே குழந்தை பிறந்துருச்சு. அது வந்து ஜிஹெச்லேயும் ஒழுங்காக பார்த்துருந்துருக்கலாம் தான். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்கே வந்து எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பார்த்துட்டு தான் அங்கே வந்து பார்ப்பாங்க. நம்மளுடைய அவசரத்துக்கு வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் ப்ரைவேட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அவசரத்துக்கு பார்ப்பாங்க. ஆனால் இதுக்கு ஏற்ற மாதிரி காசு தான் ஆகும். அவளுக்கு மொத்தமே அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அந்த பத்து நிமிஷம் அவ வலி தாங்கியிருந்தா ஜிஹெச்லேயே பிறந்துருந்துருக்கும். ஆனால் இதாயிருக்காது. ஆனால் வலி வந்து அந்த இடத்துல நம்ம வந்து எந்த அளவுக்கு வலி வருதுன்னு கூட நம்மளால சொல்ல முடியாத அளவுக்கு அவ வலி அனுபவிச்சா. அதையுமே நாங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஜிஹெச்ல இருந்தே கால் பண்ணியிருந்தாங்க. அவளுக்கு குழந்தைலாம் பிறந்து நாங்கள் குழந்தையெல்லாம் பார்த்துட்டுமே அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க, கார்மல் ஸ்டெல்லா மேரி எங்கம்மா உனக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கணும், பேர் கொடுத்துருக்குறேன் எங்க அப்படின்ட்டு. ஆனால் குழந்தை பிறந்து ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் ஜிஹெச்ல இருந்தே ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
அதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒண்ணுமே பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா பனிக்கூடம் உடஞ்சே பத்து மணி நேரம் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லை ஒன் டேக்கு முன்னாடி லைட்டாக பெயினாக இருக்குல்ல, GH போயிட்டு அது நல்லது. ஏன்னா அந்த இடத்துலயே நம்மளை வந்து பார்ப்பாங்க. நம்ம வந்து ரொம்ப பெயினோட வலியோட நம்ம போனால் GH போனால் அது ரொம்ப கஷ்டம்தான். நம்மளை வந்து வச்சு செஞ்சுருவாங்க தரமா, அப்படிதான் நம்ம சொல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்றதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.